பேரம்பேத்தி எடுத்த பிறகும் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கிறவர் மம்முட்டி. தாத்தாவாயிட்டாலும் பார்க்க ரொம்பவே இளமையாக இருக்கார். இவருடைய இளம ரகசியத்தை தெரிஞ்சிக்க பல நடிகைகள் ஆவலாக இருக்காங்க. இந்த நிலையில் மம்முட்டி பெண் கெட்டப்பில் இருக்கும் ஃபோட்டோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகியிருக்கு. அந்த ஃபோட்டோவை பார்த்தா பல வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது அப்படின்ட்டு கிளியராக தெரியுது. மம்முட்டி படத்துக்காக பெண் கெட்டப் போட்டாரா இல்லை ஃபோட்டோ ஷூட்டுக்கா அப்படின்ட்டு சரியாக தெரியல. ஆனால் ஃபோட்டோவை பார்த்த அவருடைய ரசிகர்கள் மம்முட்டி ரொம்பவே அழகாக இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி, இளைய தளபதி விஜய் கூட தான் பெண் கெட்டப் போட்டிருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அவங்க கெட்டப்லாம் இவ்வளோ வைரல் ஆகலையே. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.